Hi friends, hope you all doing good. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு சண்டே குப்பண்ண கோயிலுக்கு பொங்கல் வச்சோம், அதாவது வீட்டிலேயே. ஸோ அந்த ஒரு குட்டி vlog தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குப்பண்ணன் கோயில் அப்படிங்கிறது வந்து ஈரோட்லேயே கொஞ்சம் ஃபேமஸான கோயில். ஸோ அந்த கோயிலுக்கு பொங்கல் வச்சா காட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாம்பு, பல்லி, பூச்சி இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தென்படாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் வீட்லேயே வந்து ஒரு சேவல் விட்டு அவங்க வந்து வருஷம் வருஷம் வந்து பொங்கல் வச்சுட்டு வருவாங்க. ஸோ இந்த வருஷம் நாங்கள் இன்றைக்கி வைக்கிறோம். ஸோ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நாங்கள் வந்து கட்டுத்தறிக்கு தான் போயிடுவோம். ஏன்னா திரும்ப அவங்க இங்கே நடந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சரி ஏன் அவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா அங்கே கட்டுத்தறிக்கு தான் போய் அதை செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த வகையில் பொங்கல் நீ தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு தெரிலனாலும் பரவாயில்ல, ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வச்சுட்டேன். அத்தை வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா என்னடா இந்த பிள்ளை பண்ணுது அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்து தான் இருந்தாங்க. அவங்களும் சைட் பை சைடு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் எங்கேயும் பொங்கல் வச்சதில்லை, நீ வந்து இப்போ பழகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அத்தை என்னவே செய்ய சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் வந்து சாமின்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு கல் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கல்லை வந்து வருஷம் வருஷம் அந்த டேல எடுத்து கழுவி பூசை பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்காக தான் அத்தை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாத்தையும்.
இங்கேயே வந்து நம்ம சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு தீர்த்தம் போட்டு கோழி ஒரு சேவல் ஒன்று அறுத்து படையல் போட்டு நம்ம சாப்பிட போகிறோம். அதுதான் நடக்க போகுது.
ஸோ ஒரு வழியாக பொங்கல் பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஹோப்பே வந்தது, பரவாயில்ல நம்மளும் பொங்கல் வச்சுட்டோம் அப்படிங்கிறது. எல்லாரும் பொங்கல் பொங்குன உடனே வந்து அவசர அவசரமாக என்னென்னமோ சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. கரண்டி எடுத்து கலக்குங்கிறாங்க, அரிசி போடுங்கிறாங்க, எனக்கு எதுவும் புரியல. கரண்டி எடுத்து ஒரு கலக்கு கலக்கி அரிசி அள்ளி போட்டால் தீயெல்லாம் அணைஞ்சிடுச்சு. அத்தை இருங்க நான் பைப் மாதிரி ஏதாவது வச்சு ஊதுறேன் அது பற்றிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அத்தை இருந்துட்டு ஐயோ அப்படிலாம் பண்ணக்கூடாது, அது தட்டத்தை வச்சு ஆற்றணும், அது பற்றிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, அதுவாகவே பற்றிக்கிச்சு. அத்தை இருந்துட்டு பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
தேங்காய் நம்ம காட்டிலே இருந்தது.
ம் ம்
ஆமாம் ஆமாம் சார், பூவு அது நம்ம மரத்துலேயே இருக்குது. எலுமிச்சம்பழம் அது வாங்கணும், மரம் இல்லை.
எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பூசை பண்ணணும் அப்படின்னா ஐயனை தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி கோயிலில் பூசை பண்ணிட்டு தான் இருந்தார். ஸோ அதனால் அவர் தான் எப்போவுமே பண்ணுவார். இந்த டைம் வந்து அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால எந்திரிச்சே வர முடியல. ஸோ அதனால் வந்து அந்த பொறுப்பை ஆயா எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வச்ச அந்த பொங்கல் சாதத்தை வந்து அது கூட பழம் சர்க்கரை எல்லாம் போட்டு பிணைஞ்சு எல்லாரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதில்ல. நான் ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து இது மாதிரிலாம் செய்வாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தீச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கோழியை பாத்திங் பண்ண போகிறோம். பிடிக்க
கறி வெட்டுறதுக்கு கட்டை எல்லாமே ஆல்ரெடி நாங்களே வச்சுருந்தோம். ஸோ அதனால் அருண் வந்து கறி மட்டும் வெட்டி கொடுத்தாருனா போதும். அவங்க வந்து எப்பவுமே க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து அவரே பண்ணி கொடுத்துருவாரு. அதனால பிரச்சனையே இல்லை.
எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இந்த செக்கல்ல அம்மிக்கல்ல அரைச்சி சாப்பிட்றதா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் எனக்கு அதெல்லாம் வராது. அந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெலாம் நான் பண்ணி கொடுத்துட்டேன்னா அத்தையே அதை முடிச்சிருவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து சிக்கன், மட்டன், நான்வெஜ் எது செஞ்சாலுமே வந்து விறகுல தான் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் அந்த பக்கமே நான் போய்க்க மாட்டேன். அதனால் அது எல்லாத்தையுமே அத்தை பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் ஏதாவது பண்ணி கொடுத்துட்டா அவங்க நம்மளை எதுவும் திட்டாமல் இருந்துப்பாங்க. ஸோ அவ்வளோதான், எங்கள் பொங்கல் வந்து இப்படி தான் முடிஞ்சிச்சு. நீங்கள் இது மாதிரி குப்பண்ணன் கோயிலுக்கு பொங்கல் வச்சுருக்கீங்களா இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.